தெரிந்து கொள்வோம். அழுகிய முட்டையிலிருந்து என்ன வாயு வெளிவரும்? Oxide, hydrogen sulphide, nitrogen. விடை ஹைட்ரஜன் சல்ஃபைடு. சுவாசிக்காமல் வாழும் உயிரினம் எது? ஈசல், ஈஸ்ட், அமீபா. விடை ஈஸ்ட். நடக்க தெரிந்த ஒரே பறக்கும் பூச்சி எது? வெட்டுக்கிளி, ஈசல், பட்டாம்பூச்சி. விடை வெட்டுக்கிளி. தீப நகரம் என்று அழைக்கப்படுவது எது? மும்பை, கல்கத்தா, மைசூர். விடை மைசூர். பழங்களின் அரசன் என்று அழைக்கப்படும் பழம் எது? மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம். விடை மாம்பழம்.